ப்ரொடியூசர் நீங்கள் அந்த காமெடி இதை பற்றி சொல்லுங்க.
சும்மா ஃபன் சார், எல்லாருமே ஒன்றா ஒரு ரூமில் போட்டாலே க்ரியேட்டிவான ஒரு ஐடியா தான் சார். ஸோ என்னோடய க்ரியேட்டிவான ஒரே ஒரு ப்ராசஸ் என்னென்னா, எல்லாம் க்ரியேட்டிவ் பீப்புளை ஒன்றா வர வச்சேன். ஸோ நான் ஃபேலமி படம் பார்த்துருந்தேன் ஏற்கனவே. ஸோ நான் ரொம்ப குறிப்பாக இருந்தேன் தட் எந்த டெக்னீஷியன்ஸும் மாறக்கூடாது. ஸோ இந்த ஒர்க் பண்ணுற எல்லா அந்த ஃபேலமியில் எந்த டீம் இருந்தாங்களோ எல்லாருமே இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபர்லேருந்து இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் பப்ளு ரொம்ப ப்ளசண்ட்டாக பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஹோல் டீம் விஜய், விஷ்ணு விஜய், அப்புறம் நம்ம நிதேஷ் எல்லாருமே இங்கே வந்து எனக்கு நான் ஃபேலமி படத்தை எனக்கு ரீமேக் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அவர் சொன்னார் இன்னொரு ஐடியா ஒன்று இருக்குது, அந்த ஐடியாவை கேளுங்க, இதுதான் என்னோடய மொதல் படமாக நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் எடுத்தால் ரொம்ப நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஸோ ஐடியா கேட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே ஒரு இன்ஸ்டிங்க்டில் ஆரம்பித்தோம். ஏப்ரல் ஆரம்பித்தோம், ஒரு மேலே ஷூட்டிங் போயிட்டோம். ஆகஸ்ட் போல் ஃபஸ்ட் காப்பி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கான லைக் வேலைகள்லாம் போய் இந்த மார்க்கெட்டிங் ஒர்க்ஸ் அதெல்லாம் நடந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக பொங்கல் அன்றைக்கி வந்திருக்கிறோம். ஸோ நாங்கள் எல்லாருமே டீமாக என்ன டிசைட் பண்ணோன்னா, ஒரு பொங்கல் அன்றைக்கி ஒரு செலிப்ரேஷன் ஃபிலிமாக இருக்கும் இது. மக்கள் வந்து எல்லாம் அதாவது ஒரு ஃபேமிலியாக எல்லோரும் வந்து பார்த்து ரொம்ப ஹாப்பியாக காமெடியாக சிரிப்பாங்க அப்படின்னு. ஸோ எப்படி பிரியதர்ஷன் சாரோட பாணியில், எப்படி ஃபாசில் சார் பாணியில், நிதேஷும் அந்த பாணியில் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு.
ஜீவா சார், இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த ஃபீல் தான் எல்லாமே வருது, பாசு சார் அந்த ஃபீல் தான் வருது. நீங்களும் நடிக்கிற நல்ல படம் நடிக்கிறீங்க, ஆனால் ப்ரொமோட் பண்ண மாட்டேங்கிறீங்க
சார் எவ்வளோ ரொம்ப நேரம் ரொம்ப ப்ரொமோட் பண்ணுறோம் சார். எங்களை விட பயங்கரமான மார்க்கெட்டிங் டீம்லாம் பயங்கரமாக இருக்குது.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு சீனியர் ப்ரொடியூசரோட பையன், நீங்கள் சீனியர், அது இதுல நல்ல படமாக நடிக்கிறீங்க, இருந்தாலும் ப்ரொமோட் பண்ணிக்க மாட்டேறீங்களே ஏன்?
கொஞ்சம் செலவு பண்ணி நிறைய நல்லா ப்ரொமோட் பண்ணுறோம் சார். சரி சார், நல்லா நல்ல விஷயம் எப்பயுமே வெளியே தெரிஞ்சிடும் சார் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அது எக்ஸ்ட்ரா போட்டு ப்ரொமோட்
நீங்க இருக்கீங்களே தம்பி,
ஒரு நல்ல படத்துல
பண்ணுவோம். ஆமாம், நீங்கள் இருக்கீங்களே ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, அந்த வேலை உங்களோட வேலை, எங்களுக்கு நல்ல.
நீங்க இருக்கீங்க, பாத்துங்க.
ஒரு நல்ல படத்துக்கு எதிராக சில கமாண்டுகள்லாம், ஆப்போசிட்டான கமாண்டுகள்லாம் வருது. அந்த கமாண்ட் மூலியமா படத்தோட வசூலா இருக்கட்டும் இல்லை விமர்சனமா இருக்கும் மாறும்னு நினைக்கிறீங்களா? இப்ப சமீபத்துல நடந்துட்டு இருக்கு.
சமீபத்தில் நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஐயா. நீங்கள் என்கிட்ட திரும்ப பிராண்ட் அம்பாசிடர் ஆகணுமா சொல்லுங்கள். ஸோ என்னோட நிறைய படங்கள் ராம்லேருந்து, கற்ற தமிழ்லேருந்து, ஈலேருந்து, சிவமன சக்தியிலேருந்து எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் அப்படிலாம் வரும். அது சிங்கின் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நிறைய படங்கள் வந்து டிவி சேட்டலைட்லலாம் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் ரியலைஸே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள் என்னோடதே இருக்குது. ஸோ அது நான் ரொம்ப யூஸ் டு it அதுக்கு.
விமர்சனங்கள் மாற்றும்னு நினைக்கிறீங்களா?
சரிங்க
விமர்சனங்கள் அந்த போக்கே மாத்தும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நல்ல கதையை.
சார், இது ரொம்ப நாளாக நாங்களாம் கேட்டுட்ருக்குறோம் சார். ஏன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வராங்க இப்போ இல்லை இப்போ இனிஷியலாக இந்த இப்போது நிறைய பேர் இந்த ரேடியோ ஜாக்கீஸ் இருப்பாங்க, இது இருப்பாங்க, அந்த படத்தோட அப்படியே அவங்களோட வியூவை சொல்லிவிடுவாங்க. அவங்களோட வியூ சொல்லும்போது என்ன ஆகுது, நிறைய பேர் அதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுறாங்க. ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆனதுக்கப்புறம் டிவியில் பார்த்ததுக்கப்புறம் டேய் இந்த படம் நல்லா தாண்டா இருந்தது, ஏன்டா நான் போய் தேட்டரில் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எனக்கே நிறைய என்னோடய படங்களுக்கே வந்திருக்கு. பட்டு அதுதான் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுங்கிறது வந்து இப்போ இந்த இன்டர்நெட்டு அதெல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் இதுதான். ஒரு நல்ல படம், அதாவது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு ஒரு நல்ல படத்துக்கு வந்து பெரிய ஒரு மார்க்கெட்டிங்கோ பெரிய ஒரு இது தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வரும். இப்போ சமீபத்தில் சிறைங்கிற ஒரு படம் கூட லைக் மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ஒரு நல்ல படத்துக்கு என்றைக்குமே ஒரு வரவேற்பு இருக்குது.
ஜீவா சார், வருஷம் வருஷம் பொங்கலுக்கு ரேஸ் கோர்ஸில் டர்பி நடக்கும். 1 கோடி ரூபா பிரைஸ். ஒரு குதிரை வரும் வரும்பாங்க, அடுத்த 2 குதிரை சொல்லுவாங்க. ஆனால் ஒரு குதிரை எதிர்பாராம வந்து பிரைஸ் அடிச்சிடும். நாங்கள் பல வருஷம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்த வருஷம் பொங்கலுக்கு இப்போ அங்கே ரேஸ் கோர்ஸில் ரேஸ் நடக்கிறது இல்லை, ரேஸ் கோர்ஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு உங்கள் குதிரை நம்பர் 1 குதிரையாக வந்துருக்கு.
நன்றி ஐயா, நன்றி.
இல்லாமல்
அதுக்கு தான் என் ஜாக் பாட்டுன்னு சொல்கிறது.
ஜாக்பாட் உங்களுக்கு தான் வாழ்த்து. அது மாதிரி ப்ரொமோஷன் அவர் சொன்ன மாதிரி அது கொஞ்சம் கவனம்.
Thank you ஐயா, thank you ஐயா. வேணா பண்ணுவேன் கண்ணன் ரவி சார் நல்லா ப்ரமோட் பண்ணுறாரு.
ஏன்னா உங்க படங்களுக்கு இல்லை, மற்ற எல்லா படங்களுக்கும் இருக்கு
ஆமாய்யா, பண்ணுவேன்யா. இந்த
தண்ணீர் தொட்டி அரசியல் சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்தது.
ரொம்ப
சார் நீங்கள் தான் சார், உங்களை தான் சார்.
இருக்கு. அது
Water tank politics.
Sir படம் ஃபுல்லாக நைட் எஃபெக்ட். இன்னைக்கு tamil சினிமாவில் நைட் ஷூட்னாலே படம் நடிகர்கள் வரதில்லைன்னு சொல்றாங்க.
ஆ,
ஆனால் நீங்கள் நைட் ஃபுல்லாக அந்த படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
இந்த டேரக்டர் வந்து நல்லா நைட்டில் பார்த்துக்கிட்டார் சார். பாட்டெல்லாம் போட்டுட்டு 90s பாட்டு 80s பாட்டெலாம் சூப்பராக போட்டு விட்டுருவார். தூக்கம்லாம் வர மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த மாதிரி பாட்டு ஒன்று போட்டு என்டர்டெயின் பண்ணிவிடுவார். நம்ம கோ ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணுவார், இல்லை இந்த பைனாப்பிள் டீ ஒன்று கொடுத்துருவார். சாதாரண டீலாம் கொடுத்தா லைட்டாக அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பட் பைனாப்பிள் டீ கொடுப்பாரு, நல்லா நீ தூங்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மற்றபடி எல்லாமே யூத் யங்ஸ்டர்ஸு ஃபுல்லாக யூடியூப் மக்கள்லாம் இங்கே உட்காந்துருக்குறாங்க. ஸோ ராஜேஷ், சசி இவங்க எல்லாருமே வந்து எங்களை நல்லா என்டர்டெயின் பண்ணாங்க. ஒரு யங் டீமு. ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சூப்பராக ஹாப்பியாக நடித்தாங்க எல்லாரும்.
அப்போ எந்த டைரக்டர் நடிகர்கள் பார்த்துக்கலன்னு சொல்றீங்களா சார்?
என்ன சார்?
எந்த டைரக்டரும் நடிகர்கள் சரியா பார்த்துக்கல
சம்டைம்ஸ் பார்த்துக்கிறது இல்லை சார், சம்டைம்ஸ் பார்த்துக்கிறது இல்லை,
சார். வெள்ளையும் சொல்லையுமா வந்தீங்க, ஹீரோயினோட நீங்க கட்டி கொடுவீங்கன்னு பார்த்தா இளவரசர் கட்டி கொடுக்குறாங்க.
சும்மா.
ஹீரோயின் இல்லாம நடிச்சது எப்படி இருந்தது? கடைசியில சேர சகதியுமா உங்களை அனுப்பி வைக்கிறாங்க, அங்க போய் கழுவுறதுக்கும். ஆனா பிரமாதமா பண்ணிருக்கீங்க
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
சார்.
அதான்
சஸ்பென்ஸ் உடைக்கல சொல்றோம். நீங்க நிறைய படத்துக்கு கெஸ்ட் ரோலா பண்ணீங்க. இந்த படத்தை ஒரு கெஸ்ட் ரோல் நல்லா ப்ரெசென்டா நல்லா இருக்கு. ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்த மாதிரி உங்களுக்கு கெஸ்ட் ரோலு கிளைமேக்ஸ்ல ஒன்று வராங்க ஒரு ஆளு.
ஆமாம் ஆமாம், அந்த கெஸ்ட் ரோல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. நீங்கள் அடிக்கடி குக் வித் கோமாளி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு,
ஸோ அதனால தான் நாங்களும் அதே உங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக நாங்களும் வந்து அந்த மாதிரி கெஸ்ட் ரோல்லாம்
நல்லா இருக்கு.
பூர்ணி கேரக்டர் வந்து உங்களை விட ஜாயின் பண்ணுவாங்க.
பண்ணோம். என்னங்க ஐயா?
பூர்ணி கேரக்டர்
பூர்ணி கேரக்டரோட
உங்களை விட ஜாயின் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன்.
நீங்க மேல
அவங்க தான் ஏதோ இதில் இருக்கிறாங்க. அப்படிதான், அதுதான் டேரக்டர், அதுதான் நம்ம டேரக்டரோட ட்விஸ்ட்டு. அது ரெகுலராக ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
சார் வித்தியாசம் பொங்கல் வந்து இந்த பொங்கல்ல மிக முக்கியமான பொங்கலா திரையுலகத்துக்கு இருக்கு. ஏன்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும்.
ஆமாம்,
அதை எப்படி பாக்குறீங்க? இதே மாதிரி பொங்கல் அமைஞ்சா எல்லாருக்குமே நல்லா இருக்கும்ல. இளவரசர் நீங்க கூட சொல்லுங்க.
அதாவது நல்ல படம் அப்படின்னு எடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பார்ப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பார்த்தாங்கன்னா இந்த பொங்கல் வந்து இது கரெக்டான பொங்கல் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எடுப்பாங்க. ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ரொம்ப ஆசை, ஒரு 4 நாள் ஹாலிடேயில் ஒரு படம் பண்ணோன்னா நிறைய ரிஸ்க் எடுத்து நானே நிறைய படங்கள் பண்ணலாம். கொஞ்சம் எங்களுக்கு கரெக்டான தேட்டர் டேட்ஸ்லாம் சரியாக வராததுனால என்ன பண்ணிடுறோம், சேஃபான ஒரு த்ரில்லர் படமோ இந்த மாதிரி ஒரு படமோ ஒரு பட்ஜெட்டில் படம் எடுத்துகிட்டு ஒரு வேளை நமக்கு வந்து கலெக்ஷன் வராமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சேஃப் பெட்லேயே விளையாடிட்டு இருந்திருக்கிறோம். ஸ்பெஷலி நான் ரொம்ப சேஃப் பெட்டாக கொஞ்சம் பட்ஜெட்லேயே படம் எடுத்துகிட்டு இருப்போம். பட் இந்த மாதிரி பொங்கலுக்கு எங்களுக்கு டேட் வருது, தீபாவளிக்கு டேட் வருது, ஆயுத பூஜைக்கு இந்த மாதிரி ஒரு டேட் வருது, ஒரு 4 நாள் அந்த மாதிரி ஹாலிடேஸ் இந்த மாதிரி வருது, ஒரு நல்ல டேரக்டரோட காம்பினேஷன் வருதுன்னா நிச்சயமாக எங்கள் ப்ரொடக்ஷன்லேருந்து சரி, கண்ணன் ரவி சார் மாதிரி ப்ரொடக்ஷன்லேருந்து சரி, தைரியமாக நாங்கள் வந்து தேட்டரை டேட்டை அனௌன்ஸ் பண்ணியே நல்லா செலவு பண்ணி படத்தை பண்ணுவோம். அதே மாதிரி மக்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக பண்ணணும். ஸோ சாதாரணமாக மலையாளத்துலலாம் இப்போ கிறிஸ்மஸ் நோக்கி ஒரு படம் வருதுன்னா அந்த கிறிஸ்மஸ் நோக்கி ஒரு கதையை எழுதுவாங்க. ஒரு ஓணத்து வந்துச்சுன்னா அந்த ஓணம் நோக்கி அந்த மாதிரி அந்த ஓணத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் அந்த மாதிரி ஒரு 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 சம்பவம் நடந்தது, ஒரு பிரச்சனை நடந்தது, ஒரு நல்ல நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லி தான் அந்த மையம் கொண்டு அந்த கதையை அப்படி எழுதுவாங்க. பட் இப்போ டேட் எப்போ என்னன்னு தெரியறது இல்லை, க்யூவில் நிற்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நிறைய படங்கள் வருது. இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா ஒரு மார்க்கெட்டிங்கு பெருசாக செலவு பண்ணுறாங்க. ஒரு மார்க்கெட்டிங்கு பெருசாக செலவு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட படத்துங்களாம் நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். நல்லா ப்ரொமோட் பண்ணால் 100% நல்ல டேட்ஸும் கிடைக்கும், நல்ல தேட்டர் கான நல்ல லிஸ்ட்டு கிடைக்கும் எங்களுக்கு. பட் அந்த ப்ரொமோஷனுங்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஒரு படம் வந்து 5 கோடி ரூபாய்க்கு எடுத்தோம்னா 5 கோடி ரூபாய்க்கு நம்ம ப்ரொமோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதில் வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸு கொஞ்சம் பயந்துடுறாங்க. ஸோ இருக்கிற ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு. ஸோ இதில் இருக்கிற இன்ஸ்டாகிராமு, அது நம்மளோட ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், அவங்களோட சப்போர்ட்டில் தான் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பட் இப்போ மார்க்கெட்டிங்கிறது வந்து கோடியில் போக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நூதக பிரச்சாரம் பண்ணுறாங்க, விதவிதமான பிரச்சாரம்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது எங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் ஒரு போட்டியில் இருக்கும்போது ஒரு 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 கலை வந்து நம்ம கற்றுக்கணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்டிங் கலை இன்னும் நாங்கள் கொஞ்சம் நல்லா இன்னும் கற்றுக்கணும். அண்ட் பட் ஒரு விஷயம் எனக்கு என்றைக்குமே சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் எங்கள் அப்பா என்றைக்குமே சொல்லியிருக்கா, டேய் படம் நல்லா இருந்தால் எப்பயுமே நல்லபடியாக ஓடுண்டா, அது வந்து மார்க்கெட்டில் கூவி கூவி கற்றணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு நல்ல முயற்சி ஒன்று எடுத்துருக்குறோம். அந்த முயற்சி வந்து நல்லபடியாக மக்களுக்கு போய் சேரும்போது நல்லாயிருக்கும்.
படத்தோட டைட்டில் மட்டும் தான் அரசியல், ஆனா படத்தோட ஃபுல்லா அரசியல் கிடையாது. கடைசி ஒரே டைலாக் படம் தான் அரசியல். நீ என்ன பண்ணா திருந்த மாட்டீங்க. யார் சொல்றீங்க? தமிழ்நாட்டு மக்களையா?
இல்லையா, பேசிக்காக மக்களை சொல்கிறேன்.
சார் படம் 300 தேட்டர் அப்படின்னாங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு, இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் உங்களோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அது அப்படியே 600 தேட்டராக மாறும்னு நினைக்கிறேன். Because அந்த ஃபஸ்ட்டு ஷோவில் மாறுறதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நிச்சயமாக உங்களோட பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இங்கே தெரியுது. ஸோ அது பார்க்கும்போதே நிச்சயமாக எல்லா படமும் அப்படி தான் சார் நடந்திருக்கு. என்னோட ஈ படத்துலேருந்து நிறைய படங்கள் வந்து ஒரு தீபாவளிக்கு வந்து 6 படம் ரிலீஸ் ஆச்சு. வரலாறு, வல்லவன், இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள்லாம் நடந்தது. அப்போ 40 பிரிண்ட்டு தான் போட்டிருந்தோம் ஈக்கு. ஸோ இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் அப்பா நடு ரோட்டில் என்னை வந்து கட்டி பிடிச்சி, டே ஜெயிச்சிட்டடா அப்படின்னு சொன்னால் அடுத்த ஷோவே அது அப்படியே வந்து ஒரு 200 230 ஸ்க்ரீன் மாறிச்சு அது. ஸோ அது அந்த மாதிரி தான் என்றைக்குமே அந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரேஸில் ஓடுற ஒரு டார்க் ஹார்ஸ் தான். எப்போது வந்து டக்குன்னு வந்து ஜாக்பாட் அடிக்கணும்னு தெரியாது. அதுதான் ஜாக்பாட், அதான் மக்களை வந்து டேர்ன் பண்ணி விடும். அதாவது அந்த பெட்டு கட்டுறவங்களோட இதை வந்து டேர்ன் பண்ணி விடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தருணத்தில் நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்ப இந்த பொங்கல் ஜீவா பொங்கல் அப்படிதானே?
நல்லா இருக்கு சார், நல்லா சார். ஐயோ
ஐயா, இது
இளவரசர், இளவரசர்,
இந்த பொங்கல் வந்து நித்தேஷ் பொங்கல், கண்ணன் ரவி சார் பொங்கல். அதை நாமளும் நம்ம ஒரு சின்ன டீ தான்.
இளவரசர், இளவரசர், சார் ஆடியோ லான்ச் அன்னைக்கு
படத்துல டிரைவர் சீன்ல குடிக்கிற மாதிரி டம்ளர் எடுத்தீங்க, திருப்பி வச்சுட்டீங்க. இதே அடுத்தடுத்த படங்களை ஃபாலோ பண்ணுறேன்.
நிச்சயமாய்யா, நிச்சயமாய்யா. அது வருத்தத்தையும் கொஞ்சம் காட்டியிருப்பேன் அதில்.
இளவரசர், இளவரசர் வாங்க.
ஆ வாங்க ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க.
வாங்க அண்ணா.
இந்த ஆடியோ லான்ச் தம்பிராமையா வந்தாரு, நீங்க வரல, இங்க நீங்க வந்துறீங்க, தம்பி ராமையா வரல.
இல்லை, அது இதுக்கெல்லாம் ஒரு இப்படி திட்டமிட்டு கேள்வி கேட்டு நான் நாகர்கோவில்
ஏன் வரலையா
செட்டில்.
ஷூட்டிங்லேருந்தே வர முடியல.
ஐயா?
இன்னைக்கு அவருக்கு படப்பிடிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, அவர் ஆக்சுவலி இன்னொரு ஷோவில் இருக்கார்.
அது இது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
படத்துல கட்டி பிடிச்ச மாதிரி இங்கேயும் கட்டி பிடிச்சி விடுவாங்களோன்னு யோசிச்சோம்.
இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ கட்டி பிடிச்சி நடிச்சு இல்லை, இப்போ திருப்பி அடுத்த படம் நாங்கள் ரெண்டு பேரும் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் ரெண்டு பேரும் ஒன்றா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து டூயட்லாம் பாடுறோம்.
அதுக்காக அங்க சண்டைக்கு தயாராயிட்டீங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜா.
ஒரே பொண்ணை லவ் பண்ணுறாங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே ஒரு காதலிக்காக என்கிற இரண்டு வாலிபர்களாக நடிக்கிறோம் நாங்கள்.
சொல்லுங்க பிரதர்.
படத்தை அரசியல்ல ஒரு கதாபாத்திரமா நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரி ஏதாவது திட்டம் ஏதாவது?
அப்படிலாம் இல்லைங்க, நம்ம படம் பார்த்துட்டு நடிக்கிறது தான் வேறுங்க. ஓட்டு போடுற வேலை மட்டும்தாங்க எங்களுக்கு. Thank you ஐயா, thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, thank you. இந்த மாதிரி
படம் பிடிச்சிருந்தால் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு வலு சேர்க்கும். அதை மாத்திரம் அந்த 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 நேர்மையோட எங்கள் படம் இருந்தால் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ Nitesh director பேசுவார்.
Thank you so much. நான் வந்து ஒரு மலையாளி டைரக்டர். இது வந்து என்னோட டெபியூட் மூவி. இங்கே என்னோட மட்டும் இல்லை, என்னோட ஃபுல் டீமோட, டிஓபியாக இருந்தாலும் மியூசிக் டைரக்டராக இருந்தாலும் நிறைய ஆர்டிஸ்டுகளோட டெபியூட் மூவி. நாளைக்கு பாருங்கள், படத்தை பார்த்துட்டு நல்லா இருந்தால் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பொங்கல் ரிலீஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம். எனக்கு அங்கே ஓணம் ரிலீஸே கிடைக்காது. அப்போ இங்கே வந்து ஒரு Pongal release it's a big thing. So thank you so much.